Hey guys, welcome back to our channel. Today என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரா பொட்டேட்டோ ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு பேன் எடுத்துகிட்டு பேன் நல்லா சூடானதும் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்ததுக்கப்புறமா குட்டி குட்டியாக சாப் பண்ண ஜிஞ்சரும் கார்லிக்கும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வெடிக்கட்டும். இப்போ வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஆனால் குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். 2 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது ஜீரா மசாலா அப்படிங்கிறதுனால சீரகத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்துக்கோங்க. மசாலா எல்லாமே உருளைக்கிழங்குல அப்ளை ஆகிற அளவுக்கு. இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலாவில் எல்லாத்துலேயும் நல்லா அப்ளை ஆகிற மாதிரி. அவ்வளோதாங்க, என்னோடய ஸ்டைலில் ஈஸியான ஒரு ஜீரா மசாலா ரெடி ஆயிருச்சு. இந்த ஃப்ரை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க. Thank you, bye.